Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம காய் போடாத masala kulambu தாங்க பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். சாதத்துல ஊத்தி சாப்பிடும்போது ஒரு அப்பளம் தொட்டுக்கிட்டா போதும். ஈவன் இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். புதுசா பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா கட்டாயமா ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதுல கொஞ்சமா எண்ணெய் ஊத்திட்டு பட்டை போடணும். நான் வந்து ஒரு சின்ன சைஸ்ல பட்டை எடுத்ததுனால நாலு பீஸ் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸா இருந்தா நீங்க ரெண்டு பீஸ் போட்டுக்கோங்க. நாலு கிராம்பு, ரெண்டு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு. அடுத்து வந்து பத்து நம்பர் வந்து பூண்டு எடுத்துக்கணும். இது வந்து பெரிய சைஸ்ல தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ சின்ன சைஸா இருந்தா இன்னும் கூட கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தேங்காய் சேர்த்துக்கணும். தேங்காய் வந்து நான் மீடியம் சைஸ் தேங்காயில பாதி மூடி ஃபுல்லா எடுத்திருக்கேன். நீங்க துருவியும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இப்போ இந்த பீசஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு முப்பது பீசஸ் இருக்கும். இந்த தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதை நம்ம வேற ஒரு தட்டுல டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில கொஞ்சம் எண்ணெய் இருக்கு. அந்த எண்ணெயிலேயே வெங்காயம் போட்டு வதக்கணும். பெரிய சைஸ்ல இருக்கிற வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம். இந்த மாதிரி சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்ப நல்லா வதங்கிருச்சு. இதுல மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் இந்த அளவுகளுக்கு கரெக்டா இருக்கும். காரம் மட்டும் கூட குறைச்சல் போட்டுக்கலாம் மிளகாத்தூள். அடுத்து வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். இப்ப இதை கொஞ்ச நேரம் வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி வந்து பெரிய சைஸ்ல இருக்கிற தக்காளி ஆறு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்துக்கு மூணு தக்காளி கரெக்டா இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்தனால ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம மிக்சி ஜார்ல இந்த தேங்காய், பூண்டு, சோம்பு வதக்கணும்ல, அதை போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அதுலேயே நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குனதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாமும் சேர்த்து அரைச்சாச்சு. அதை ஒரு பாத்திரத்துல ஊத்திருக்கேன். அடுத்து ஒரு கடாயோ இல்லை ஒரு பாத்திரமோ வச்சுட்டு அதுல கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அதை பொடியா கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட கருவேப்பிலையும் போட்டுக்கணும். இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கணும். இப்போ வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச இந்த மசாலாவை சேர்த்துடணும். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணியா கரைச்சி வச்சுக்கணும்.
இப்போ மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு நல்லா ரெடியாயிருக்கு. போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய masala kulambu. காய் இல்லாதப்ப இந்த குழம்பை ட்ரை பண்ணுங்க. அப்பளம் தொட்டுக்கிட்டா போதும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.